ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாட்டுக்கோழி குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். என்கிட்ட இங்கே சின்ன வெங்காயம் கிடைக்காது, அதனால் நான் பெரிய வெங்காயமும் சோம்பு எண்ணெய் போட்டு நல்லா வதக்கியிருக்கேன். நல்லா வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமேலா வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் இருந்துச்சுன்னா அது போட்டு ஆஃப் பண்ணிடணும். சிக்கனை நல்லா மஞ்சத்தூள் போட்டு நல்லா கழுவி எடுத்துக்கணும். அதோட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு, மஞ்சத்தூள் போட்டு குக்கரில் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்படி வேக வச்சு சாப்பிட்றது ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. ஆயிலில் வேக வச்சு சாப்பிட்றத விட இந்த மாதிரி பாயில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தாளித்து விட்டால் அது நம்ம ஹெல்த்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இது நாட்டுக்கோழிங்கிறனால ஒரு 7-8 விசில் விட்டு எடுத்துக்கிறேன். இதுவே வெள்ளைக்கோழியாக இருந்துச்சுன்னா 2 விசில் விட்டால் போதும். இப்போ 7-8 விசில் விட்டு ஆஃப் பண்ணி வச்சுக்கிறேன். நெக்ஸ்ட்டு குழம்பு தாளிக்கிறதுக்கு தேவையான அளவு நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமேலா பட்டை, ஏலக்காய், கிராம்பு, பிரிஞ்சி இலை எல்லாம் போட்டுக்கலாம். அது நல்லா வதங்கினதுக்கப்புறமேட்டுக்கா தக்காளி ஒரு 3 தக்காளி எடுத்திருக்கேன். ஒரு 1 kg chicken, அதனால 3 தக்காளி எடுத்திருக்கேன். கருவேப்பிலை, தக்காளி நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் எடுத்து வச்சுருக்க சிக்கனை போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு சிக்கன் குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். அடுத்தது அரைச்சி வச்சுருக்க அந்த பேஸ்ட் எடுத்து ஊற்றிக்கலாம். தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். சிக்கன் வேக வச்ச தண்ணி இருக்கும்ல, அதையும் இதோடு சேர்த்துக்கலாம். நல்லா நிறைய தண்ணி வச்சுக்கலாம். குழம்புக்கு எவ்வளோ வேணுமோ நமக்கு அதுக்கேற்ற மாதிரி தண்ணி வச்சுக்கலாம். குழம்பு டேஸ்ட் பார்த்துட்டு உப்பு பத்தலைனாவோ காரம் பத்தலைனாவோ போட்டுக்கலாம். எனக்கு உப்பு கொஞ்சம் பத்தலை, காரமும் கொஞ்சம் பத்தலை. ஸோ நான் வீட்டு மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டுக்கிட்டேன். கொஞ்ச நேரம் மூடி வச்சா சிக்கன் குழம்பு ரெடி. நாட்டுக்கோழிங்கிறனால கொஞ்சம் வேகிறதுக்கு டைம் ஆகும். கடைசியாக இதில் கொஞ்சம் புளி சேர்த்துக்கலாம். ஏன்னா எனக்கு புளிப்பு டேஸ்ட் கொஞ்சம் பிடிக்கும். ஸோ நான் நான்வெஜ் ஐட்டம்ஸில் கொஞ்சம் புளிப்பு சேர்த்துக்குவேன். ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். தேங்காய் டேஸ்ட் பிடிக்கிறவங்க இதில் கொஞ்சமாக தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.